செய்திகள் தொடர்கின்றன. சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் கேரளத்தின் முயற்சியை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டுமென மதிமுக பொதுச் செயலர் வைகோ கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில் மதிமுக மகளிர் அணி நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவது தொடர்பாக வல்லுநர் குழு ஆய்வு நடத்த கேரள அரசுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருப்பதற்கு கண்டனம் தெரிவித்தார். இதுபற்றி தமிழக அரசிடம் கருத்து எதுவும் கேட்காமல் அனுமதி அளித்தது துரோகம் எனவும் வைகோ சுட்டிக்காட்டினார். சிறுவாணியில் அணை கட்டினால் தமிழகத்தின் 3 மாவட்ட விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறிய வைகோ, இது தொடர்பாக தமிழக அரசு இன்னும் கருத்து தெரிவிக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார்.
சிறுவாணி ஆற்று தண்ணீர் பவானி தண்ணீரோடு கலந்து பில்லூர் அணைக்கட்டுக்கு வருகிற பொழுது கோயம்புத்தூர் நகரத்துக்கு மக்களுக்கு அதிலே தான் குடிதண்ணீர் கிடைக்கிறது. பவானி பகுதியிலே பாசனங்களுக்கு தண்ணீர் கிடைக்கிறது. நீங்க எப்படி தமிழ்நாடு அரசினுடைய கருத்தை தெரிஞ்சுக்கிடாம நீங்க எப்படி ஒப்புதல் கொடுத்தீங்க மத்திய சர்க்கார்ல? இதை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழக அரசு உடனடியாக முயல வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இந்த புதிய அணை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கவே கூடாது என்று மத்திய சர்க்காரையும் நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உயர்த்துவது மற்றும் உறுதித்தன்மை குறித்து துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். தேனி, மதுரை உள்ளிட்ட 5 மாவட்டங்களின் பாசனம் மற்றும் குடிநீர் ஆதாரமான முல்லை பெரியாறு அணையில் 142 அடி வரை தண்ணீர் தேக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனையடுத்து அணையின் உறுதித்தன்மையை கண்காணிக்கும் பணி முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்காக PRK பிள்ளை தலைமையில் அமைக்கப்பட்ட மூவர் குழுவிற்கு உதவியாக மத்திய நீர்வள ஆணைய செயற்பொறியாளர் ஹரீஷ் கிரீஷ் தலைமையில் 5 பேர் கொண்ட துணைக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அணையின் நீர்மட்டம் 117.20 உள்ள நிலையில் இன்று அங்கு வந்த துணைக்குழுவினர் மழைப்பதிவு, நீர்வரத்து, நீர்க்கசிவு உள்ளிட்டவை தொடர்பாக ஆய்வு நடத்தினர். இதைத் தொடர்ந்து குமுளியில் உள்ள அலுவலகத்தில் ஐவர் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரும் 9ஆம் தேதி மீண்டும் ஆய்வு மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் தலைமை வழக்கறிஞராக ஆர். முத்துக்குமாரசுவாமி நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வந்த AL Somayaji தனது பதவியை இன்று ராஜினாமா செய்தார். பதவி விலகல் கடிதத்தை அவர் தமிழ்நாடு அரசிற்கு அனுப்பி வைத்ததை தொடர்ந்து ஆர். முத்துக்குமாரசுவாமியை புதிய தலைமை வழக்கறிஞராக நியமனம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக கடந்த 2ஆம் தேதி கூடுதல் தலைமை வழக்கறிஞர்களாக மணிசங்கர் ஐயாதுரை, STS மூர்த்தி ஆகியோரும் அரசு பிளீடராக MK Subramaniam நியமிக்கப்பட்டுள்ளது நினைவு கூறத்தக்கது.
பவானிசாகர் மற்றும் சிறுவாணி அணைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் அட்டப்பாடி என்ற இடத்தில் கேரள அரசு தடுப்பணை கட்டுவதை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட வருவாய் அலுவலர் சதீஷ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய விவசாயிகள் கேரள அரசு தடுப்பணை கட்டினால் பவானி ஆற்றிற்கு வரும் தண்ணீர் முற்றிலும் தடைப்படும் என்றனர். சிறுவாணியை நம்பியுள்ள கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் பாதிக்கப்படும் என்பதால் தமிழக அரசு விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். கேரளத்தின் தடுப்பணை கட்டும் நடவடிக்கைக்கு மத்திய அரசு தடை விதிக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்தினர்.
இந்த அணை கட்டப்படுவது என்பது சிறுவாணி ஆற்றிற்கும் அதனுடைய இணைப்பு நதியாக இருக்கக்கூடிய பவானி ஆற்று பாசனத்திற்கும் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இதை தவிர்க்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசு இதற்கு ஒரு தடை விதிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். இது குறித்து தமிழக அரசும் மத்திய அரசும் ஒரு தீவிர கவனம் செலுத்தி இந்த விவசாயிகளுடைய அச்சத்தையும் பொதுமக்களுடைய அச்சத்தையும் தவிர்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
அரியலூர் மாவட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையங்களை முன்னதாகவே மூடியதால் சுமார் 5 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். அரியலூர் மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சரவண வேல்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய விவசாயிகள் மாவட்டத்தில் இயங்கி வந்த 28 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை முன்கூட்டியே மூடிவிட்டதால் தனியாரிடம் குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டதாக கூறினர். தமிழக அரசிடம் கூடுதல் நிதி பெற்று ஏரி குளங்களை தூர்வார வேண்டும் என்று வலியுறுத்திய விவசாயிகள் நன்சை மற்றும் மானாவாரி பயிர் சாகுபடி தொடங்கியுள்ளதால் தட்டுப்பாடின்றி உரம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
இன்று வரை திறக்காத காரணத்தால் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை சுமார் விவசாயிகளுக்கு 2 ஒன்றியங்களிலும் ஆழ்குழாய் கிணறு மூலம் கோடை நடவு நட்ட விவசாயிகளுக்கு ஒரு 5லிருந்து ஒரு 6-7 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த 28 நெல் கொள்முதல் நிலையங்களையும் அரியலூர் மாவட்டத்தில் திறந்து செயல்பட வேண்டும்.
இந்த பகுதியினுடைய குடிநீரை பற்றாக்குறை போக்குவதற்கு கூடுதலாக இந்த மாவட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்து குடிநீர் பிரச்சனையும் கால்நடைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கப்பட வேண்டும். அதே போல ஏரி குளங்களை உடனடியாக தூர்வாரி ஆழப்படுத்த வேண்டும். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தலையிட வேண்டும்.
தருமபுரியில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் திமுக முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன் கைத்துப்பாக்கியை காட்டி பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்ட ஆட்சியர் விவேகானந்தன் தலைமையில் இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன் தனது பாதுகாப்பிற்காக வைத்துள்ள கைத்துப்பாக்கி உரிமம் புதுப்பிக்கப்படாமல் உள்ளதாக கூறினார். பலமுறை மனு அளித்தும் இதுவரை உரிமம் புதுப்பிக்கப்படாமல் இருப்பதால் துப்பாக்கியை மாவட்ட நிர்வாகமே வைத்துக் கொள்ளட்டும் என்று ஆவேசமாக பேசினார். துப்பாக்கியை தூக்கி காட்டி அவர் பேசியதால் கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் அச்சமடைந்தனர். பின்னர் அலுவலர்களின் அறிவுறுத்தலின் பேரில் முல்லைவேந்தன் துப்பாக்கியை கீழே வைத்த பின்னரே அவர்கள் நிம்மதியடைந்தனர்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற 100க்கும் அதிகமான விவசாய தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100 நாள் வேலை திட்டத்தை முறைகேடில்லாமல் செயல்படுத்த வேண்டும், கூலியை முறையாக வழங்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகள் குறித்து முழக்கமிட்ட தொழிலாளர்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட பேரணியாக புறப்பட்டனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்ததால் சத்தியமங்கலம் கோபிச்செட்டிப்பாளையம் சாலையில் தொழிலாளர்கள் மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர்.
இன்றைக்கு கிராமப்புறத்திலே இருக்கின்ற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் 40 ஆண்டு காலமாக அரசு புறம்போக்கிலே குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். அதேபோல குடியிருக்க இடமில்லாத மக்களுக்கு குடியிருக்க இடமும் வீட்டுமனை பட்டாவும் வழங்க வேண்டும். எங்களுடைய இந்த நியாயமான கோரிக்கையை உடனடியாக அரசு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும்.
விழுப்புரம் அருகே முதியோர் ஓய்வூதியம் 100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடுகள் நடப்பதாக கூறி தனியார் வங்கியை முற்றுகையிட்டு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். விழுப்புரம் அருகே ஆரியூர், சானிமேடு கிராமங்கள் உள்ளன. இங்குள்ள விழுப்புரம் நேரு வீதியில் உள்ள தனியார் வங்கியில் முதியோர் ஓய்வூதிய பணம், 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுபவர்களின் ஊதியம் போன்றவை கணக்கில் வைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த ஓய்வூதியமும் 100 நாள் வேலை திட்ட ஊதியமும் கடந்த 7 ஆண்டுகளாக முறையாக வழங்கப்படவில்லை என்று கூறி கிராம மக்கள் இன்று வங்கியை முற்றுகையிட்டனர். விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் சாலை மறியலிலும் அவர்கள் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் நடத்திய அமைதி பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் கைவிடப்பட்டது. தனியார் வங்கி திடீரென முற்றுகையிடப்பட்டதால் அங்கு சிறிது நேரம் பதற்றம் நிலவியது.
இந்த மாதிரி உழைக்கிற மக்களுடைய ஊதியத்தை ஒட்டுமொத்தமாக சுரண்டி இந்த வங்கி மேலாளரும் அந்த நபரும் வந்து கையாடல் செஞ்சுட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நாள் இல்லை, 7 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. எல்லா ரேட்டும் மனு கொடுத்து பார்த்தாச்சு. நீதி நிலைநாட்டணும்னாக்கா எங்களுடைய ஒட்டுமொத்த இந்திய ஆதார கார்டுகள் அனைத்தையுமே வந்து ஒப்படைக்கிறதா முடிவெடுத்திருக்கு.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் மழை பெய்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி பரிசல் ஓட்ட தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடர்ந்து பெய்து வருகின்றது. தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவிற்கு இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 7000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து மாலையில் 12,000 கனஅடியாக உயர்ந்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்துக் கொட்டுகிறது. நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என்பதால் சுற்றுலா பயணிகள் பரிசல் சவாரி செய்ய தருமபுரி மாவட்ட நிர்வாகம் தற்காலிக தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
விழுப்புரம் அருகே பொது பாதையை ஆக்கிரமித்துள்ளோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். திண்டிவனத்தை அடுத்துள்ள பாலப்பட்டு கிராமத்தில் உள்ள பொது வழியில் இருளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குடிசை போட்டு வசித்து வருகின்றனர். இதனால் அந்த பாதையை பயன்படுத்தும் 5 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். இருளர்களுக்கு மாற்று இடம் கொடுத்து பொது பாதையை மீட்டு தர வேண்டும் என்று அவர்கள் பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த கிராம மக்கள் இன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். உடனடி நடவடிக்கை தேவை என்று அவர்கள் ஆட்சியரிடம் மனுவும் அளித்தனர்.
போறதுக்கு வர்றதுக்கு போக்குவரத்துக்கு வழி இல்லாம எதுவுமே செய்யறதுக்கு இல்லாம எங்களுக்கு வந்து இடைஞ்சலா இருக்காங்க. அந்த இடத்துல வழியில நெடுக்க ஒரு வீடுன்றதை இப்ப 10 வீடா ஆக்கிட்டாங்க. வந்து அவங்களுக்கு வந்து தனியா இடம் ஒதுக்கணும், எங்களுக்கு அந்த இடத்த கிளியர் பண்ணி கொடுக்கணும் சார்.
அது எங்களுக்கு வந்து பொது வழிங்க. அது சுடுகாட்டு பாதைக்கு போகிறது அதான் வழிங்க. விவசாயம் பண்ணுறவங்க பேரணியிலேருந்து வரவங்களும் நெடியிலேருந்து வரவங்களும் அதான் வழிங்க. அது பொதுமக்கள் வந்தவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு எங்களுக்கு போகாத அளவுக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கு மாற்று வழி இடம் கொடுத்துட்டு எங்களுக்கு அந்த வழி சீர் பண்ணி கொடுக்கும்.
அன்னை தெரசாவின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி அரசு மருத்துவமனை அருகே அவருடைய சிலைக்கு முதல்வர் நாராயணசாமி மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தூய்மையான சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட அன்னை தெரசாவின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி புதுச்சேரி அரசு மருத்துவமனை அருகே உள்ள அன்னை தெரசாவின் சிலைக்கு அரசு சார்பில் புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அன்னை தெரசாவின் உருவச்சிலையின் கீழே வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு சமூக சேவை அமைப்பினர் மற்றும் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலய திருவிழாவிற்காக பல நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் நடைபயணமாக வந்த வண்ணம் உள்ளனர். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் அமைந்துள்ளது. பசிலிக்கா என அழைக்கப்படக்கூடிய பெருமை பெற்ற இந்த திருத்தலத்தில் ஆண்டுதோறும் 11 நாட்கள் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான திருவிழா வரும் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. இந்த திருவிழாவில் பங்கேற்க சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி உள்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் பல நூறு கிலோமீட்டர் நடைபயணமாக வந்த வண்ணம் உள்ளனர்.
எல்லா ஒரு தாழ்வு மனப்பான்மை நீங்கள் எல்லாமே ஒரே ஒரு சமூகமாக நாங்கள் போகிறோம். இதில் வந்து பணக்காரன் ஏழைங்க எந்த வித்தியாசமும் நாங்கள் உணர்றதே இல்லை. ஒரே எங்களுடைய குறிக்கோள் மாதாவை போய் பார்க்கறது தான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். எங்களை எல்லா காரியங்களையும் விட்டுட்டு இந்த பிரயாணத்தை நான் 9 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
நாங்கள் கோயிலேருந்து ஒரே சமூகமாக இப்போ கொஞ்சம் காலமாக தான் முஸ்லீம் சகோதரர்லாம் எங்களோட வராங்க. நாங்கள்லாம் ஒற்றுமையோட சமாதானத்தோடு தான் போயிட்டு வரோம். எல்லோரும் அவங்களுடைய கோரிக்கைகளை அம்மா கிட்ட வச்சு அம்மாவுடைய தயவில் எல்லாம் பெற்றுக்கின்னு சந்தோஷமாக வராங்க.
பொலிவியா அமைச்சர் அடித்துக் கொலை, சுரங்க தொழிலாளர்கள் 100 பேர் கைது. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.